ஸோ கண்டிப்பாக உங் கண்டிப்பாக உங்கள் டைம் அண்ட் மணி ஓர்த்துட்டு இருக்கோம் அண்ட் உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியமாக ஸோ தேங்க் யூ ஆல் ஃபார் கம்மிங் யுவர் அண்ட் ப்ளீஸ் டூ சப்போர்ட் அஸ் அண்ட் பிக் தேங்க்யூ டு மை என்டையர் டீம் மை ப்ரொடியூசர் மிஸ்டர் ஷய்குமார் வெங்கட் சார் பாலா சார் மை டிரெக்டர் ஷங்கர் சார் மைக்க எல்லாத்தையும் பிளேர் இறங்கிட்ட எல்லாரும் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான் என்னென்னா சார் நீங்கள் ரொம்ப வெள்ளையாக இருக்கீங்க கலராக இருக்கீங்க அப்படின்னு வாங்க நிறைய டேரக்டர்ஸ் பார்த்தேன் தமிழ் சினிமாவுக்கு நீங்கள் செட் ஆக மாட்டிங்க அப்படின்னு வாங்க உள்ளுக்குள்ள ஒரு குட்டி பயம் என்னடா எப்படி சொல்கிறாங்களே நிறைய ஆடிஷன்ஸ் கொடுத்துருக்கேன் எல்லாமே ஆனால் மனசில் இருக்கும் ஆனால் வெளிப்படையாக சொல்லான் இருக்கேன் பட் அந்த இடத்துக்கு ஒன்றும் நிறைய ரீச் ஆகலை மக்கள் திலகம் எம்ஜிஆர் சார் ஊரெலாம் இருக்குது நம்ம சிக்மங்களை தாண்டி பக்கத்தில் ஒரு ஊர் சூப்பராக அங்கேருந்து எயிட்டி கிலோமீட்டர் போகலாம் ஹில் ஸ்டேஷன் சொன்னாங்க சரி சூப்பராக ஜாலியாக நல்லா டூ எயிட் நல்லா நல்லாயிருக்குன்னு போயிட்டு எல்லாரும் நல்லாயே போய் ரீச் ஆகிட்டோம் பட் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அளவுக்கு தான் பர்மிஷன் இருந்தது அதுக்கு மேலே பர்மிஷன் இல்லை பட் இருந்தாலும் வந்து ஷைலு பிரதர் தங்களுக்கு கொஞ்சம் ஹோல்டு இருக்கு பிரதருக்கு நல்ல தைரியமாக உள்ளே போயிட்டாரு போனதுக்கப்புறம் அவங்கலாம் ஒரு கார் வச்சுட்டு அவங்க ஒரு ட்ரீம் அவங்க இருக்கு ஸ்பெஷல் இன் இந்த மூவியில் நிறையா எமோஷன்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் சஸ்பென்ஸ் த்ரில்லர் நிறையா ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கேன் ஸோ கண்டிப்பாக and time and money worth it. Uh, irko. and uh, ungal support roma mukyama. so thank you all for coming here and please do support us. and um, big thank you to my entire team, my producer, mr. shail kumar, Venkat uh, sir, uh, bala, sir, my director, shankar, sir, my co-actor, chaitan, uh, Prem sir, and all the chief guests for taking their time out and coming here. so thank you, everyone. mandri. கலைஞம் சார் இதே இடத்துல தான் பாலு மகேந்திர சாரும் அமீர் சார் எல்லாருமே வந்து ஜெயம் ரவிலாம் வந்து இதே இடத்துல தான் படம் தான் ஃபுல்லா இருந்தது அதுக்கப்புறம் நான் சிவப்பு மனிதன் படத்துல வந்து இதே மேடில தான் நாங்கள் சக்சஸ் மீட் செலிப்ரேட் பண்ணோம் ஸோ விஷால் அண்ணா நானு திரு எல்லாருமே அதுக்கப்புறம் உங்களெல்லாம் பார்த்ததுல வந்து ஜென்டில்மேன் டூ அந்த படத்தோட லான்ச்சில் கே டி குஜிமோகன் சார் படத்தில் ஹீரோவை நடிச்சிட்டு இருக்கேன் அப்போ உங்களெல்லாம் எல்லாம் பார்த்தது ஆல்மோஸ்ட் ஒன் இயர் இருக்கும் அந்த படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு ஸோ இந்த கேப்ல வந்து பார்த்தீங்க என்னோட படம் வள்ளுவன் இந்த படத்தில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது ரொம்ப சந்தோஷம் ஒரு ஒரு கதாநாயகனாக நடிக்கிறது அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸ் அதுக்கு முதல்ல நான் சொன்ன மாதிரி கடவுளுக்கும் அப்புறம் என்னோட ஃபேமிலி அப்பா அம்மா என்னோட சிஸ்டர் என்னோட பிரதரிங்களோ அவங்க குழந்தைங்க அவங்க பையன் அங்கே உட்காந்துட்டு இருக்கார் அவருக்கு அதுக்கப்புறம் என்னோட டேரக்டர் ஸோ டேரக்டர் கூட்டு வந்ததுக்கு நான் ஃபஸ்ட்டு பர்சனல் ஒரு தேங்க் பண்ணிக்கிறேன் அவர் வந்து மிஸ்டர் ஜெய்வேல் சார் என்னோட அப்பாவோட ஃப்ரெண்ட் எனக்கு ஃப்ரெண்ட் ஜெயவேல் சார் ஒரு மேடிக் வரணும் சார் நீங்கள் ப்ளீஸ் நீங்கள் வாங்க வரணும் வரணும் ஒரு நிமிஷம் வாங்க வாங்க ப்ளீஸ் வரணும் கண்டிப்பா வரணும் வாங்க வாங்க ப்ளீஸ் வாங்க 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 ஜெயவல் வாங்க வாங்க ஏன்னா ஜெயல் சார் வந்து இந்த படத்துக்கு வேற ஹீரோ கிட்ட கதை போயிருந்தது பட் போனாலும் பட் அவர் சார் பிஸியா இருந்ததுனால அவர் அப்புறம் என்கிட்ட வந்தது அந்த நான் ஹைட்ரபாடில் ஒரு படம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும் போது ஜெயல் சார் தான் இந்த மாதிரி என்ன மொத்தம் தம்பி இருக்கான் ஸோ நம்ம பையன் ஸோ அப்படின்னு சொல்லி சங்கர் சார் கூப்பிட்டு வந்தாரு ஒரே நிமிஷம் அவருக்கு நான் இந்த வாழ்க்கை ஜெயவல் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா நான் இங்க வந்து கருங்காலி பண்ணிட்டதுக்கு அப்புறம் நான் வாய்ப்புகள் விஜய் அண்ணா வீட்ல இருந்து ஆல்மோஸ்ட் விருகம்பாக்கத்துல இருந்து அஜித் சார் வீடு தலை வீடு வரையும் எல்லாம் என்னென்ன கம்பெனி இருக்கு எல்லா கம்பெனியும் ஏறி இறங்கிட்டேன் எல்லாரும் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா சார் நீங்க ரொம்ப வெள்ளையா இருக்கீங்க கலரா இருக்கீங்க அப்படின்னு நிறைய டேரக்டர்ஸ் பார்த்தேன் தமிழ் சினிமாக்கு நீங்க செட் ஆக மாட்டீங்க அப்படின்னு உள்ளுக்குள்ள குட்டி பயம் என்னடா இப்படி சொல்றாங்களே நிறைய ஆடிஷன்ஸ் கொடுத்துருக்கேன் எல்லாமே ஆனா மனசுல இருக்கும் ஆனா இப்ப வெளிப்படையா சொல்லலான் இருக்கேன் பட் அதை எடுத்துக்கு ஒன்றும் நரீச்சா மக்கள் கிலகம் எம்ஜிஆர் சார் என்ன கலர் நல்ல சிவச்சவன்னு இருப்பாரு ஓகேங்களா சொல்லணும்னு இருக்கும் இப்ப சொல்றேன் கமல் சார் என்ன கலர் நல்ல சிவச்சவன்னு இருப்பாரு நம்ம தலை அஜித் சார் என்ன கலர் நல்ல சிவச்சவன் இருப்பாரு ஸோ கலர் எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க இங்க ஓகேங்களா திறமை அது திறமை மட்டும் பாக்கணும்ன்றதான் நான் விருப்பப்படுறேன் ஓகேங்களா ஒரு ஆர்டிஸ்ட் குள்ள எல்லா டேலண்ட்டும் இருக்கும் அது ஒரு நல்ல டேரெக்டர் வந்து அந்த கதையை வந்து நமக்கு சொல்லி அது புரிய வச்சு அது நம்ம உள் வாங்கி நம்ம நடிக்கிறது தான் ஸோ அதுதான் நான் விருப்பப்படுறேன் அதே மாதிரி சங்கர் சார் வந்து வந்தார் ஹைதராபாத் வந்தார் ஜெயவல் சார் கூப்பிட்டு வந்தார் வந்தோன்னு கதையை சொன்னார் எனக்கு சொன்ன உடனே ஒரே வார்த்தை தான் கதை கேட்டுட்டு ஃபுல்லாக ஒரு ரெண்டு மணி நேரம் சொன்னார் சொல்லிட்டோன்னு நான் சொன்னேன் அப்போது எனக்கு ஜென்டில்மேன் கமிட்டால சொன்ன ஒரு விஷயம் என்ன இந்த கதையை கேட்டுட்டு ஷங்கர் சார் நம்ம சங்கர் சார் ஜென்டில்மேன் சங்கர் சார் வந்து முதல் படம் அவருக்கு எப்படி இந்த படம் ஜென்டில்மேன்னா ஒரு பெரிய படம் ஒரு ஒரு ட்ரேட்மார்க்காக இருந்ததோ அந்த மாதிரி இந்த படம் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னேன் எப்படி சொன்னேன்னு தெரியாதுங்க எனக்கு கதை கேட்டு சொன்னேன் ஆனா அப்ப ஜென்டில் சார் கம்மி தெரியாது எனக்கு டைரக்ஷன் டீம் தெரியாது கீரவாணி சார் தெரியாது ரமன் அந்த டீம் யாருமே தெரியாது எனக்கு அந்த ஜென்டில்மேன் டூ கூட இல்ல எனக்கு நான் பாட்டு இந்த படம் நடிச்சிட்டு இருக்கேன் போயிட்டு இருக்கு அதெல்லாம் இருந்தது அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு எனக்கு கால் வருது இந்த மாதிரி ஜென்டில்மேன் மேன் டூல நீங்க ஹீரோவா நடிக்கணும் அப்படின்றது சார்கிட்ட போய் அப்போ அப்புறம் ஸோ இதெல்லாம் வந்து யூனிவர்ஸ் வந்து பார்த்துட்டே இருக்கு ஓகேங்களா சோ அந்த டைம்ல எனக்கு கதை சொல்லி முடிச்ச உடனே பிரதர் ஷைலு பிரதர் ஆஸ்திரேலியா இருந்து போன் பண்ணாரு ஷைலு பிரதர் சோ தேங்க்யூ சோ மச் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு ஏன்னா அவரு நினைச்சா பிகாஸ் நிறைய ஹீரோஸ் சொன்ன மாதிரி பெரிய ஹீரோஸ் இருக்காங்க இருந்தாலும் பட் என்கிட்ட வந்து சொன்ன உடனே ஷைலு பிரதர் ஓகே சொல்லி அண்ட் அது உங்க பிரதர் சதீஷ் பிரதர் அம்மா அப்பா ப்ரொடியூசரோட அம்மா அப்பாவுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா என்னை வந்து அங்கிருந்து கூப்பிட்டு வர வச்சு எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் கொடுத்தது அப்பா அம்மா தான் அப்பா அம்மா அப்பா ரொம்ப நன்றி அம்மா ரொம்ப நன்றி சோ உங்க பிளஸிங்ஸ் எப்பவுமே இருக்கணும் உங்க பையன் நான் உங்க வீட்டு பையன் சோ அதனால நான் ஏன்னா இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு பட் ஐம் சோ சாரி ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிட்டாங்க ரொம்ப ரொம்ப எந்த பேக்ரவுண்டும் இல்ல அப்பா இதே வட தான் அம்பிலி பொம்மால அம்பிலி பொம்மான் இருக்கும் அதுல அப்பா ஆர்டிஸ்ட் பெயிண்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு அதுக்கப்புறம் என்ன கமலா தியேட்டர்ல விட்டு படங்களை பார்க்க வச்சு படங்களை பார்த்துட்டு காலைல மதியானம் சாப்பிட்றதுக்கு வருவாரு என்ன பிக்கப் பண்ணிட்டு இங்க விட்டுருவாரு தியேட்டர்ல விட்டுருவாரு படம் பார்ப்பேன் அப்படிதான் சின்ன வயசுல வந்து பக்கத்துல இனிஎம் எந்த படமே தெரியாது குழந்தைச்சரோ போய் நடிச்சிட்டேன் தெரிய வீட்டில் தேடிட்டு இருக்காங்க எங்க போயிட்டேன்னு தெரியல ஸோ அப்படி நான் சினிமாக்குள்ள வந்துட்டு தான் அப்போத்துலேருந்து நடிச்சு படிச்சு அதுக்கப்புறம் சினிமா வாய்ப்புகள் தேடி வந்து கருங்காலிக்கு அப்புறம் சில படங்கள் பண்ணேன் ஸோ அதனால ஸோ ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் அப்புறம் என்னோட டெக்னீஷியன்ஸ் மெயினா வந்து இந்த படம் கதை கேட்டோன்னே இந்த கதை சூப்பராக இருந்தது சங்கர் சார் சொல்லிட்டேன் யார் பண்றாங்க கேமராமேன் கேட்கும் போது சார் டீம்ல இருந்து நம்ம சுரேஷ் பாலான்னு சொன்னார் எனக்கு ஆக்சுவலி கொஞ்சம் படபடுன்னு இருக்குது ஏன்னா இந்த நேரத்தில் நான் வெற்றி மரணம் சார் தேங்க் பண்ணணும் ஏன்னா எங்க படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் லுக் அவர் தான் லான்ச் பண்ணாரு கலைப்புலி தானு சார் அவருக்கு நான் தேங்க் பண்ணணும் அவருக்கு லான்ச் பண்ணியிருந்தாரு அப்புறம் லிங்கசாமி சார் போஸ் சார் அவருக்கு தேங்க் பண்ணணும் சேரன் சார் டைரக்டர் சேரன் சார் அவருக்கு தேனப்பன் சார் கூப்பே பர்சனலை வந்து அவரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணார் தேனப்பன் சாருக்கும் ஸோ சோ அதனால இங்க மேடில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் ஜாமுவாங்க இருக்காங்க ஸோ பேரரசர் சார் ஆர் வி உதயகுமார் சார் எல்லாம் கிளம்பிட்டாங்க நான் நேரம் கொஞ்சம் நாள அதுக்கப்புறம் ஆர்கே செல்வமணி சார் ஸோ பெரியவங்க எல்லாமே இருக்காங்க எல்லாம் ஆர்டிஸ்ட் எல்லாம் நடித்தவங்க எல்லாருமே ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி தெரிஞ்சுக்கிறேன் அதனால வந்து ஸோ இந்த படம் வந்து சொல்லுவாங்க எல்லாமே கஷ்டப்பட்டு நடிச்சோம் ரொம்ப வந்து நிறைய கஷ்டத்தை பார்த்தோம் அப்படின்னு வாங்க நிஜமா கஷ்டத்தை பார்த்தோம் கோவிட் பார்த்தோம் கோவிடுக்கு அப்புறம் நிறைய கஷ்டங்கள் இருந்தது பட் ப்ரொடியூசர்ஸ் வந்து என்னைக்குமே வந்து அது மைண்ட் பண்ணாம ஷூட்டிங் எல்லாம் போனோம் ஆக்சுவலி உயிர் கொடுத்து நடிப்பாங்க சொல்லுவாங்க உயிர் கொடுத்து படம் எடுப்பாங்க நிஜமா உயிர் கொடுத்தாங்க நடிச்சோம் ஏன்னா கதை சொல்லும் போது சில விஷயம் சொல்லிட்டு என்னை வந்து உயிர் போகிற அளவுக்கு ஒரு சில விஷயம் எல்லாம் பண்ணி வச்சிருந்தாரு தெரியும் ஒரு ட்ரம்ல போட்டுட்டு ஒரு ட்ரம்யே கூடாதுங்க உடம்பு நம்ம கொஞ்சம் ஹெவியா இருப்போம் கொஞ்சம் ஒரு ட்ரம் தண்ணி ட்ரம்மில் போட்டாங்க போட்டுட்டு அது வெளியில வரும் ட்ரம் இறங்க முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ட்ரம்ல நொக்கார வச்சிட்டு அதுக்குள்ள ஸ்மோக் விட்டு அங்க காலி ஆயிட்டேன் நான் அந்த சீன் பண்ணும்போது என்ன முடிச்சுட்டாங்க பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்கேன் அப்படின்னு அங்க ஒரு வாட்டி காலி ஓகேங்களா பட் இருந்தா நல்லா வந்திருக்கு அந்த சீன் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு இன்னைக்குதான் ஒரு இன்டர்வியூ பண்ணோம் எனக்கு இப்போதான் ஷைலூத் பிரதர் சொன்னார் எனக்கு நாங்க பாட்டுக்கு இங்க சாரி சாங் டுவேட் நல்ல அவங்க எல்லாம் போது இங்க அப்ரோட அப்ரோட்ல வேணும் இங்கே நல்ல ஊர் ஊர்லாம் இருக்கு நம்ம சிக்கமங்களூர் தாண்டி பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு சூப்பரா அங்க இருந்து எயிட்டி கிலோமீட்டர்ஸ் போகலாம் ஹில் ஸ்டேஷன் சொன்னாங்க சாரி சூப்பரா ஜாலியா நல்லா டுவேட் இல்ல நல்லா இருக்கும்னு போயிட்டு எல்லாரும் நல்லா போய் ரீச் ஆயிட்டோம் பட் அங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு தான் பர்மிஷன் இருந்தது அதுக்கு மேல பெர்மிஷன் இல்ல பட் இருந்தாலும் வந்து ஷைலு பிரதருக்கு அங்கே கொஞ்சம் ஹோல்ட் இருக்கு பிரதருக்கு நல்ல தைரியமா உள்ள போயிட்டாரு போனதுக்கப்புறம் அவங்க எல்லாம் ஒரு கார் வச்சிட்டு அவங்க ஒரு டீம் அவங்க இருக்காங்க எனக்கும் ஹீரோ எனக்கும் ஒரு பைக் கொடுத்துட்டாங்க கேமராமேன் சார் எல்லாம் ஒரு கார்ல ஏறிட்டாங்க என்ன ஆயிடுச்சு அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு சாங் அப்படியே போயிட்டு இருக்கும் போயிட்டு இருக்கும் ஒரு மலை மேலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா யாருமே காணும் கேமராமேன் சார் கார் காணும் இவங்க கார் காணும் நாங்க தனியா ஆள் ஆயிட்டோம் அப்புறம் தான் சொல்றாங்க எனக்கு அங்க அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஆள் சொல்றாங்க இங்க புலிகள் எல்லாம் சுத்திட்டு இருக்கோம் அப்படின்னாங்க ஓகேங்களா எங்களுக்கு தெரியாது புலிகிட்ட மாட்டிட்டு இருந்திருப்போம் அதுக்கப்புறம் சொன்னது வந்து சொன்னார் ஆக்சுவல் புலியே பார்த்தாராம் ஐ பீன் இன்னைக்கு சொன்னார் எனக்கு இதெல்லாம் ஷாக்கிங்கா இருந்தது அந்த மாதிரி விஷயங்கள் ஸோ ரொம்ப ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் எனக்கு ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த தமிழ் படம் ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்கேன் அதுக்கடுத்த படங்கள்லாம் இருக்குது எங்கூட வேலை செஞ்ச எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாம் இருக்கும் அண்ட் அஸ்வத் பிரதர் கூப்பிட்ட உடனே நான் சொன்னேன் படத்துக்கு மியூசிக்கே ஆட் பண்ண போகிறான்னு கேட்கும்போது இன்னும் கன்ஃபார்ம் போது அஸ்வத் பிரதர் நல்லாயிருக்கும் என்ன எஃப்ஐஆர் படம் நான் பிரதருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன் பேசினோடனே பிரதர்ஸ் பிரதர் நான் கண்டிப்பாக பண்ணுறேன் பிரதர் அப்படின்னாரு ஸோ அஸ்வத் பிரதருக்கும் அப்புறம் இந்த படத்துக்கு நான் கேட்டேன் ஸோ என்னால் முடிஞ்சது என்னன்னா மியூசிக் டைரக்டர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு எடிட்டர்ஸ் பிரதர் எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பிஆர்ஓ யாருன்னு கேட்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்ச சார் பிரதர் இருந்தார் ஜான் சார் ஜான் சார் ப்ளீஸ் கம் அப் ஸோ அவருக்கும் அவரும் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி தான் பிரதர் மாதிரி தான் ஜான் சாருக்கும் நன்றி ஸோ இவங்க எல்லாருக்கும் நான் சப்போர்ட் தேங்க் பண்ணிக்கிறேன் அண்ட் எல்லாமே என்னோட அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாரும் அண்ட் மேக்கப் டிபார்ட்மெண்ட் அண்ட் ஃபைட் மாஸ்டர்ஸ் அவங்க அசிட்ட எல்லாருக்கும் அண்ட் கொரியோகிராஃபர்ஸ் டான்ஸ் கொரியோகிராஃபர்ஸ் அதே மாதிரி இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல கண்டென்ட் இருக்கு அண்ட் ஒரு நல்ல சோஷியல் மெசேஜ் இருக்கு ஸோ படம் பார்த்துட்டு ஃபுல் ஃபிளெஜ்டா நீங்க ஒரு ஒரு சின்ன ஒரு பேனோட தான் வீட்டுக்கு போவீங்க ஃபர்ஸ்ட்ல எப்படி வரும் இன்ட்ரெஸ்டிங்க வரும் பிரதர் நல்லா பண்ணிருக்காரு அந்த படம் பிரதரோட சப்போர்ட்டா இருந்த பிரீத்தி சிஸ்டர் அவங்களோட சிஸ்டர் அவங்க அவங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ணிருக்காங்க ஸோ என்ன சொல்றது பிரதர் சொல்லியிருக்காங்க ப்ரொடக்ஷன்ல வந்து ஏன்னோ ஒரு பெரிய சின்ன படமா அப்படிதான் ஆரம்பிச்சாங்க பட் இது வந்து பெரிய படமா கொண்டு போயிட்டுட்டாங்க ஸோ ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றது பெரிய ஸ்கேல்ல ஒரு கிராண்டியரா தான் இருக்கு இந்த படம் எந்த விஷயத்துல இந்த சின்ன படமா இருக்காது எனக்கு தெரிஞ்சு ஏன்னா நீங்க படம் பார்க்கும்போது புரியும் ஸோ இந்த படம் நீங்க பார்த்துட்டு அண்ட் அதே மாதிரி இந்த மார்னிங் ஷோ அப்படின்றது ரிலீஸ் வந்து அடுத்த மாசத்துல வந்துடும் நினைக்கிறேன் பிஸ்னஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு நீங்க தயவு செய்து என்னன்னா புது ஹீரோ புது டேரக்டர் புது புடிச்சு அப்படிலாம் பார்க்காதீங்க ட்ரைலர் பாருங்க பார்த்து நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க அந்த மார்னிங் ஃபஸ்ட் ஷோ அந்த மார்னிங் லெவன் ஓ க்ளாக் வர ஷோ வந்து நீங்கள் ஜஸ்ட் சும்மா வந்து பாருங்க ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்னிங் ஷோ ஃபுல்லானதான் அடுத்தடுத்த ஷோ ஷோஸ் வந்து ஃபுல்லாகும் ஐ மீன் ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே அந்த மூணு நாள் தான் எங்களோட கெரியரே வந்து டிசைட் ஆயிருக்கும் அதனால நீங்கள் வந்து ஏன்னா ஓட்டீட்டில் பார்த்துக்கலாம்னா அப்படின்றது இருக்குது கண்டிப்பாக ஓட்டீட்டில் பாருங்கள் பட் தியேட்டரில் பாத்துட்டதுக்கு அப்புறம் ஓட்டீட்டில் பாருங்க அதை நான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன் அண்ட் யாரையாவது நம்ம மறந்துட்டேன் மன்னிச்சுருங்க ஏன்னா இந்த படத்தில் வந்து கொஞ்சம் நஞ்சம் என்ன சொல்கிறது ஸ்ட்ரகிள் கிடையாது நிறைய ஸ்ட்ரகிள் பார்த்தாச்சு அண்ட் நிறைய இஷ்டத்தோட லவ் பண்ணி பண்ணியிருக்கோம் அண்ட் வேறு யார் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஹீரோன் ஆஷ்னா ஸோ யூ ஆர் சோ வண்டர்ஃபுல் கோ ஆர்ட்டிஸ்ட் நான் நினச்சேன் ஹீரோயின் கேட்கும்போது ஆஷ்னான்னு சொன்னாங்க ஸோ இது வண்டர்ஃபுல் கோ ஆர்டிஸ்ட் நல்ல தமிழ் அந்த வந்து எல்லாமே டயலாக்ஸ் எல்லாமே கற்றுக்கிட்டு ப்ராப்பராக கற்றுக்கிட்டு எல்லாமே பண்ணாங்க அந்த பிரேமன்னா அண்ட் உங்களோட நடித்தது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்னா பிகாஸ் யூஆர் மார்லஸ் ஆக்டர் நான் நிறைய படங்கள் பார்த்துட்டு இருக்கேன் உங்களது அண்ட் அதே மாதிரி ராஜன் சார் அந்த அண்ணன் அப்புறம் இந்த இன்ஸ்பெக்டர் நடிச்சவங்க எல்லா அப்புறம் ஷைனி பிரதர் வந்து ப்ரொடியூசர் மட்டும் கிடையாது இவரு கலக்கு கலக்கும் ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணிருக்காரு நீங்க பாக்க போறீங்க மிரட்டி இருக்காரு லுக்கெல்லாம் மாத்திட்டாரு லாங் ஹேர் இருந்தது பிரதர் வந்து இப்போ நல்லா ஸ்மார்ட்டா ஹீரோ நடிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன் அடுத்த படத்துல மறந்துறது பிரதர் என்ன ஸோ ஐ திங்க் அவரை ஹீரோ நடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன் ரெடி லாங் பாஸ்கர் பாஸ்கர ரொம்ப போட்டிருக்காரு பாத்தீங்களா அவர் தான் எங்களை தலைமை தாங்கினது அதே மாதிரி பாலாபிரதர் ப்ரொடியூசர் பாலாபிரதர் எல்லாருக்கும் நன்றி என்ற எல்லாருக்குமே நான் யாராவது மறந்துருந்தா மன்னிச்சிருங்க இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி என் பிரஸ் அண்ட் மீடியா உங்க சப்போர்ட் எனக்கு எப்பவுமே இருக்கணும் ஏதாவது பேசினா மன்னிச்சிருங்க தேங்க்யூ சோ மச் லவ் யூ ஆல் பாய்